கண்டியிலே மாணவி கடத்தப்பட்டமை தொடர்பான ஒரு காணொளி வெளியாக இருந்தது. அதன் பின்னணி என்ன? இந்நிலையில் அந்த மாணவி கடத்தப்படுகின்ற போது ஒரு இளைஞன் காப்பாற்ற முற்பட்டார். அந்த இளைஞனின் நிலைமை என்ன? அதை விட கடத்தப்பட்ட மாணவி தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றார். அந்த மாணவி எங்கே மீட்கப்பட்டார், எப்படி மீட்கப்பட்டார், இந்த கடத்தல் சம்பவத்துடன் தொடர்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்களா இல்லையா? இவ்வாறு பல கேள்விகள் இருக்கின்ற நிலையில் இது தொடர்பாக பல தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அந்த தகவல்களை உள்ளடக்கி வருகின்றது இந்த தொகுப்பு. கண்டி தவுலகல எனப்படுகின்ற பகுதியில் நேற்று முன்தினம், அதாவது கடந்த சனிக்கிழமை அன்று இரண்டு மாணவிகள், அதாவது இஸ்லாமிய மாணவிகள் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில் கருப்பு வேன் ஒன்று, சிறிய ரக கருப்பு வேன் ஒன்று வீதிக்கு அருகிலே நிற்கின்றது. இவ்வாறு அந்த இரண்டு மாணவிகளும் நடந்து வந்து கொண்டிருக்கின்ற போது கருப்பு வாகனத்துக்குள் பின் இருக்கையில் இருந்த ஒரு நபர், அவர் இளைஞன் என்று கூறப்படுகின்றது. அந்த நடந்து வருகின்ற இரண்டு மாணவிகளில் ஒரு மாணவியை கடத்தி உள்ளே ஏற்றுவதற்கு முயற்சிக்கின்றார், தொடர்ந்து ஏற்றுகின்றார். அப்போது அந்த மாணவியுடன் வந்த மற்றொரு மாணவி பயத்தில் அங்கிருந்து ஓடுகின்றார். அவர் ஓடுகின்ற திசையிலிருந்து இன்னொரு இளைஞன் வாகனத்தை நோக்கி வருகின்றார் அந்த மாணவியை மீட்பதற்காக. அந்த மாணவியை மீட்பதற்காக அந்த இளைஞன் அந்த வாகனத்தில் இருப்பவர்களுடன் போராடுகின்றார். ஆனால் அந்த இளைஞனும் வாகனத்தில் இழுத்துச் செல்லப்படுகின்றார். இதுதான் அந்த சிசிடிவியில் பதிவாகி இருக்கின்ற காட்சிகள். அதாவது அனைவருமே பார்த்த அந்த காட்சிகளில் இந்த விடயங்கள் தான் நடந்திருக்கின்றன. இப்போது இதனை தாண்டி போலீசார் வெளியிட்ட தகவல்கள், அதை தவிர அந்த காப்பாற்ற முயன்ற இளைஞன் வெளியிட்ட தகவல்கள் என்பன இதற்குள்ளே அடங்கி இருக்கின்றது. அதனை பார்ப்போம். அந்த வகையில் முதற்கட்டமாக போலீசார் கூறிய தகவலை பார்ப்போம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள், கடத்தியது யார், கடத்தப்பட்டது யார் என்பது தொடர்பான பல தகவல்கள் இருக்கின்றது. அது தொடர்பாக போலீசார் தெரிவிக்கின்ற போது குறித்த வாகனம் பொலனறுவை பகுதியிலிருந்து மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். அதாவது அந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் பொலனறுவை பகுதியிலிருந்து மீட்கப்பட்டதாகவும் அந்த வாகனம் வாடகைக்கு எடுக்கப்பட்ட வாகனம் என்றும் முதற்கட்ட தகவலை போலீசார் வெளியிட்டிருந்தனர். தொடர்ந்து அந்த பெண்ணும், அதாவது கடத்தப்பட்ட பெண்ணும் கடத்திய அந்த இளைஞனும் இருவரும் காதலித்ததாகவும், ஆரம்பத்தில் வீட்டில் ஆதரவு என்கின்ற நிலைப்பாடு இருந்த நிலையில் பின்னர் எதிர்ப்பு என்கின்ற நிலைப்பாட்டுக்கு அந்த மாணவியின், அதாவது கடத்தப்பட்ட மாணவியின் பெற்றோர் மாறியதாகவும் கூறப்படுகின்றது. அதனாலேதான் அந்த மாணவியை அந்த இளைஞன் கடத்தியதாக கூறப்படுகின்றது. அந்த மாணவியின் தந்தை வழி உறவினர் தான் அந்த இளைஞன் என்று ஒரு இணையதளத்திலே செய்தி வெளியாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால், தமிழில் சொல்ல போனால் மச்சான் முறை உறவு என்று கூறப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாகவும் மாணவி தொடர்பாகவும் அந்த இளைஞன் தொடர்பாகவும் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருந்தார்கள். இவ்வளவுதான் போலீசார் கூறிய தகவல். இதனைத் தொடர்ந்துதான் கொழும்பு ஊடகம் ஒன்று அந்த பெண்ணை காப்பாற்ற முயன்ற, அதாவது அந்த மாணவியை காப்பாற்ற முயன்ற அந்த இளைஞன் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். என்ன நடந்தது என்பது தொடர்பாக அவர் பார்த்ததை அவர் கூறியிருக்கின்றார். அந்த வகையில் இவ்வாறு ஒரு மாணவி கடத்தப்படுவதை அவதானித்தேன். அந்த மாணவியை காப்பாற்ற வேண்டும் என்று நான் வாகனத்தில் ஏறி கிட்டத்தட்ட வாகனத்துக்குள்ளே போக முயற்சித்தேன். அப்போது வாகனத்துக்குள்ளே மூன்று பேர் இருந்தார்கள். என்னை அவர்கள் வாகனத்தில் இருந்து தள்ளிவிட்டார்கள். எனக்கு தலை, கால், கையிலே காயம் ஏற்பட்டது என்று அவர் கூறியிருந்தார். அந்த நேரத்தில் நான் காப்பாற்ற வேண்டும் என்றுதான் இந்த முயற்சியை எடுத்திருந்தேன். ஆனால் என்னால் முடியவில்லை. அவர்கள் இவ்வாறு தள்ளிவிட்டதால் என்னால் காப்பாற்ற முடியவில்லை என்று அந்த இளைஞன் ஒரு ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்ததாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே கடத்தல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் உறவினர்கள், அந்த மாணவிக்கு பதினெட்டு வயது, அந்த மாணவி இஸ்லாமிய மாணவி என்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் இது ஒரு பக்கம். இதில் சம்பவங்கள் எல்லாம் தாண்டி இன்றைய இந்த இலங்கையில், அதாவது ஏன் இன்றைய இந்த இலங்கைன்னு சொல்லுகின்றேன் சொன்னா, ஒரு காலத்தில் இந்த இலங்கையிலே இருப்பவர்கள் எல்லாம் மனிதாபிமானம் உள்ளவர்களாக அல்லது இந்த பணத்தை எல்லாம் பொருட்படுத்தாமல் சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்றும் வகையில் எல்லாம் இருந்தார்கள். ஆனால் இன்று ஒருவரை ஒருவர் அடித்து சாப்பிடுகிற நிலையில், பொது நலனே இல்லாத சூழ்நிலையில், அடுத்தவர்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று கடந்து செல்லுகின்ற வகையிலே பலர் இருக்கின்றார்கள். அப்படியான சூழலில் தான் அந்த இளைஞன் அதையெல்லாம் தாண்டி ஒரு மாணவியை கடத்துகின்ற போது யார் கடத்துகின்றார்கள், அவர்கள் ஏதும் செய்தால் என்ன நடக்கும், அவர்கள் ஒருவரை கத்தியால் வெட்டினால் என்ன நடக்கும், துப்பாக்கியால் சுட்டால் என்ன நடக்கும் என்றெல்லாம் யோசிக்காமல், என்றால் அப்படியான சம்பவங்கள் நிறைய தென்னிலங்கை நடக்கின்றது. அதனையெல்லாம் மறந்து அந்த மாணவி கடத்தப்படுகின்ற போது காப்பாற்ற வேண்டும் என்று போன அந்த இளைஞன் உண்மையிலே இந்த நாட்டின் கதாநாயகனாக கொண்டாடப்பட வேண்டியவன். அதுவும் இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு சம்பவத்தை செய்தது என்பது மிகவும் பாராட்டுக்குரியது. ஏன்னால் இப்படி இந்த காலப்பகுதியில் யாருமே முன்வர மாட்டார்கள். இப்போது காலம் மாறிவிட்டது. அதாவது கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு முன்னர் இருந்த இலங்கைக்கும் இப்போது இருந்த இலங்கைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கின்றது. மக்களின் நடவடிக்கைகள், மக்கள் நடந்து கொள்ளும் விதத்திலே பல வித்தியாசங்கள் இருக்கின்றது. இன்று பணத்திற்காக அல்லது யார் எக்கேடு கெட்டு போனாலும் நமக்கு கவலை இல்லை, யாருக்கும் உதவுகின்ற எண்ணம் எல்லாம் இல்லை. உண்மை அதுதான், இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி இருக்கின்ற போது அந்த இளைஞன் இதையெல்லாம் யோசிக்காமல் காப்பாற்ற முயன்றார் என்று சொன்னால் அவரை நாங்கள் கொண்டாடியாக வேண்டும், அவரை போன்றவர்களை நாங்கள் பாராட்டியாக வேண்டும். இவ்வாறு பல இளைஞர்கள் எந்த இடத்திலும் துணிந்து செயற்படக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அப்படி செயற்படுகின்ற பட்சத்தில் தான் இப்படியான சம்பவங்களை எல்லாம் தடுக்கக்கூடிய வகையிலே இருக்கும். உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் பல சம்பவங்கள் இடம்பெறுகின்றன, பல வாள்வெட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. அதுவும் பகுதியில், அதாவது தனியார் பேருந்து நிறுத்தும் இடத்தில் கூட புத்தாண்டு கொண்டாட்டத்தை வரவேற்கும் முகமாக அங்கு பாடல் போட்டு ஆடிக்கொண்டு முச்சக்கர வண்டியிலே சாகசம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே ஒரு இளைஞனை பலர் இணைந்து தாக்கினார்கள். எனவே இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இதே இதே போல யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. அப்போது பலர் வேடிக்கை தான் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். சில இடங்களில் சிலர் அவர்களை காப்பாற்ற முயன்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது பாராட்டுகளும் நன்றிகளும். ஆனால் பல நேரங்களில் இந்த விடயங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கடந்து மக்கள் நேரடியாக யாரையும் தாக்குகின்ற போது, அதாவது கூட்டமாக சேர்ந்த ஒருவரை தாக்குகின்ற போது அவர்களை தாக்கி அனுப்பினால், அல்லது ஒரு திருட வருகின்ற ஒருவனை தாக்கி அனுப்பினால் இவ்வாறான திருட்டு சம்பவங்கள், இந்த தாக்குதல் சம்பவங்கள், இந்த வாள்வெட்டு குழுக்களின் அட்டகாசம், இந்த வன்முறையாளர்களின் அட்டகாசம் அடங்கும். நாடு முழுவதும் மக்களாக ஒன்றிணைந்து இதற்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால், மக்களாகவே களத்தில் இறங்காவிட்டால் இவ்வாறான சம்பவங்களை எல்லாம் எந்த காலத்திலுமே ஒழிக்க முடியாது. ஆகவே இது தொடர்பாக மக்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் இனிவரும் காலங்களில் இவ்வாறான பொது பிரச்சனைகளின் போது நீங்கள் தலையிட்டு அதற்கான விடயங்களை செய்கின்ற போதுதான் நாளை எங்களது பிள்ளைகள் அல்லது எங்களது உறவுகள் அல்லது நாங்கள் கூட பாதுகாக்கப்படலாம் என்கின்ற உண்மையை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம், குறித்த பெண் தற்பொழுது மீட்கப்பட்டாரா இல்லையா என்பது தொடர்பாகவும், அதனை தாண்டி கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்களா இல்லையா, முக்கியமாக அந்த பெண்ணின் காதலன், அதாவது வாகனத்தின் பின்னிருக்கையிலிருந்து அந்த மாணவியை இழுத்து வாகனத்தில் ஏற்றி சென்றவன், கடத்தியவன் கைது செய்யப்பட்டானா இல்லையா என்கின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். இந்த செய்தி வாசித்துக் கொண்டிருக்கின்ற போதுதான் அது தொடர்பான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த மாணவி மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முதல் இன்றைய தினம் காலை கம்பளை பகுதியிலே வைத்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தை செலுத்தி சென்ற சாரதி தவுலகல போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் அம்பாறை பேருந்து நிலையத்தில் சொகுசு பேருந்துக்கிலிருந்து குறித்த மாணவி, அதாவது குறித்த பெண் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் மீட்கப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த பெண்ணும் அந்த பெண்ணை கடத்திய இளைஞனும் இவ்வாறு அம்பாறை பேருந்து நிலையத்தில் சொகுசு பேருந்துக்குள் ஏறியிருந்ததாகவும் அவர்கள் கண்டிக்கு செல்லும் நோக்கிலே அந்த பேருந்தில் ஏறியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் அந்த பெண் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அந்த பெண்ணுடன் இருந்த, அதாவது அந்த பெண்ணை கடத்திய இளைஞன் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் மற்றொரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த பெண் கந்தச எனப்படுகின்ற பகுதியில் விடுதியொன்றில் தங்கியிருந்த நிலையில்தான் இவ்வாறு அவர் பாடசாலைக்கு செல்லும் போது கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறித்த பகுதியில் இருக்கின்ற விடுதியில் நண்பியுடன் தங்கியிருந்து கற்றல் செயற்பாடுகளை அந்த பெண் முன்னெடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையிலே இந்த சம்பவம் நடந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.